ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி FM auto கன்சல்டிங்ல பேசுறேன். தாறுமாறு தங்கத்தேரு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது FM auto consulting படுஜோறு. என்னடா இது, ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வீடியோவும் வேற லெவல்ல வண்டி பக்கா கண்டிஷன்ல போடுறோம். அதாவது வந்து இந்த சேனல் என்னுடைய தம்பியினுடைய சேனல் மன்சூர், அதாவது திருச்சியில இருந்து மன்சூருடைய சேனல்ல இந்த வீடியோ ஒளிபரப்பாகும். வண்டி இப்போ போடக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, யாரு முதல் முறையா ஃபோன் பண்ணி எடுக்கிறாங்களோ அவங்க அதிர்ஷ்டசாலி. அப்படிதான் என்னால் சொல்ல முடியும். இந்த வண்டி எடுக்கிறவங்க அதிர்ஷ்டசாலிங்க. ஆமா, இந்த வண்டியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை நோட்டிபிகேஷன்ல உங்களால அடிக்கடி பார்க்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துட்டு போறதுக்கு உங்களுக்கு இலகுவாகவும் இருக்கும். நம்மகிட்ட ஃபைனான்ஸ் முற்றிலுமே கிடையாது, நம்மகிட்ட பேரம் முற்றிலுமே கிடையாது. அதே மாதிரி உங்க ஊர்ல இருந்து வரும்போதே ஒரு மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்து தரவா செக் பண்ணி ஒரு 50 கிலோமீட்டர் கூட வண்டியை ஓட்டி பார்த்து, வண்டியில சீட் கவர் பிடிக்கல, இது பிடிக்கல, அது பிடிக்கல, எது பிடிக்கலனாலும் மாத்தி கேட்டா மாத்தி தெளிவா உங்க விருப்பப்படி கொடுத்துட்றேன் வண்டியை. அதுக்கப்புறம் காசு கட்டி வண்டி எடுத்துங்க, ஓகேங்களா? உங்க ஊர்ல இருந்து கூப்பிட்டு வர மெக்கானிக்கு ஒரு 1000 ரூபாய், 200, 500 ரூபாய், 1500 ஏதோ ஒன்று காசு கேட்பாங்க. நாங்கள் எப்படி கொடுக்குறதுன்னு யோசிக்காதீங்க, அதை நான் கொடுத்துட்றேன், நீங்கள் கவலைப்பட வேண்டியது கிடையாது. இந்த வண்டி எடுக்கிறவங்க உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்க. ஷோரூம்ல போய் எடுத்தா கூட இப்படி கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா ஷோரூம்ல அரைபாடியாக தான் கொடுப்பான். நான் பாடியே ரசிச்சு கட்டியிருக்கேன். அரை பாடியா இருந்ததை அரை பாடி ஏற்றி, தொட்டி நல்லா இல்லைன்னு சொல்லி தொட்டி ஏற்றி அதுக்கப்புறம் பாடி கட்டியிருக்கேன் 2013. இப்போ தான் சேனலை பார்க்குறீங்கன்னா முக்கியமாக சப்ஸ்கிரைப் அதாவது பண்ணி அதை ஆள் கொடுத்து அந்த பெல்லை அழுத்திடுங்க, ஓகேங்களா? அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியெல்லாம் உங்களால் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அது உங்களுக்கு இலகுவாக அமையும். அதே மாதிரி எந்த வண்டி வேணுனாலும் அபே, மஹேந்திரா ஜீட்டோ, அல்ஃபா இது எல்லாமே நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிளாக இருக்கும். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், 9677701701. அது அல்லாமல் மன்சூர் நம்பரும் ஸ்க்ரீனில் தெரியும். அவருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்ல எதனா கம்மி பண்ணுவேன், கொஞ்சத்தில் எதனா கம்மி பண்ணுவேன். மற்றபடி என்கிட்ட எப்பவுமே பேரம் கிடையாது. மன்சூர் மூலயமா வந்தால் ஜஸ்ட்ல எதனா கம்மி பண்ணுவேன். அவர் நம்பரும் ஸ்க்ரீனில் தெரியும், பார்த்து கால் பண்ணுங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் அவர் நம்பரை கொடுத்துருப்பாரு, அந்த நம்பருக்கும் கால் பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த வண்டி எடுக்கிறவங்க உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்க. 13ல இப்படி ஒரு குவாலிட்டியான வண்டியா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். இது 24 மாதிரி இருக்கும், 13 மாதிரிலாம் இருக்காது. அதே மாதிரி சில பேர் வந்து BS2 BS3 இதுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பாங்க. 35 33 மைலேஜ் தரும். அதனால BS3 BS2லாம் ரொம்ப பிடிக்கும் ஒரு சிலருக்கு. 60க்கு மேலே வண்டி வேகமாக போகும், வண்டி இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும், ஃபால்ட் அவ்வளோவா ஆகாதுன்றதுனால BS3 BS2 விரும்புவாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அவங்களுக்கு அந்த மாதிரி ஆசைப்பட்டு எடுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப கொடுத்து வச்ச வண்டி. ரொம்பவும் அவங்க எடுக்கிறவங்க உண்மையாலுமே அதிர்ஷ்டசாலின்னு தான் என்னால் சொல்ல முடியும். ஷோரூம்ல இருந்து எடுத்தால் இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குமோ அதே சவுண்டை இந்த வண்டியில் உணர முடியும். அந்த ஃபீலை இந்த வண்டி கொடுக்கும். அதுக்கு நான் 100% கேரண்டி தருவேன். வந்து பார்த்துட்டு வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துங்க. அதே மாதிரி எது எதெல்லாம் வேணுமோ மாற்றி கேட்டாலும் மாற்றி கொடுத்துருவேன். அதே மாதிரி வாரண்டி கேரண்டி என்கிட்ட கிடையாது. ஃபைனான்ஸ் முற்றிலுமே அந்த ஆப்ஷன் கிடையாது. வேணும்னா உங்கள் ஊர்லேயே தான் நீங்கள் போட்டுட்டு வரணும். எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் வந்தவாசியில் பழைய பஸ் ஸ்டாண்ட், வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? என் நம்பர் தெரியும், மன்சூர் நம்பர் தெரியும். இந்த நம்பர் கால் பண்ணிங்கனாக்கா வீட்டாண்டியே கூட்டின்னு வந்து நாங்களே வண்டியை காட்டுவோம். பிடிக்கலாம் ஏற்றின்னு போய் பஸ் ஏற்றி விட்ருவோம். வண்டியை காட்டுறோம் பாருங்க. 2013 எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும்னா எடுத்து கொடுத்துடலாம், இல்லைனா அப்படியே ஒரு ரேட் போட்டு கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி சரண்டர் அடித்து கொடுக்கணும்னாலும் கொடுத்துடலாம், எப்படி வேணும்னாலும் கொடுத்துடலாம். வண்டியை காட்டுறோம் பாருங்க. வண்டி வேற லெவலில் இருக்கு, எந்த ஒரு குறையும் இல்லை. ஒரிஜினாலிட்டியாக ஷோரூம்லேருந்து வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன் இந்த வண்டியை. சீட் கவர் முதற்கொண்டு, அதாவது வந்து டாட்டா பேட்டரி போட்டிருக்கேன், புது பேட்டரி. அதுக்கப்புறம் பாருங்க செல்ஃப் எப்படி பாருங்க, ஆஃப் பண்ணிடுறேன், அப்பதான் சவுண்டு கேட்கும். செல்ஃபுக்கு பட்டன் போட்டிருக்கேன். செல்ஃபுக்கு பட்டன், அதாவது கிக் ஸ்டார்ட் மாதிரி வச்சிருக்கேன். வண்டி செம்ம குவாலிட்டியா இருக்கு. எடுக்கிறவன் உண்மையாலுமே அதிர்ஷ்டசாலி. முதல் முறையா கால் பண்ணி ஏற்கனவே ஒரு 10 போட்டேன், உடனே வந்தாங்க. உடனே இதே மாதிரி பாடி கட்டி தான் போட்டேன், உடனே எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி இந்த வண்டி, ஏன்னா என் வண்டி போட்ட உடனே போயிடுது, நிக்க மாட்டேங்குது. அதனால வந்து புரியல என்னப்பா செட்டா.
செட்டு.
அதே மாதிரி வண்டியில செட்டும் இருக்கு, அதை சொல்ல சொன்னாப்ல. வண்டியில செட்டும் அப்படியே இருக்கு. ஒயர் மட்டும் கனெக்ஷன் பண்ணி நீங்க பாட்டு கூட கேட்டு, ஸ்பீக்கர் மட்டும் வாங்கி பாட்டு கேட்டுன்னு போயினே இருக்கலாம். வண்டியில செட்டும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அப்படியே போட்டு போயிட்டே செட்டு கிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன், எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். பாடி வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த ஒரிஜினல் தொட்டி ஏற்றி அதுக்கு மேல போட்டு அதுக்கு மேல ஸ்கொயர் டியூப்ல 27,000 இந்த பாடி கட்டாச்சு. மேல தொட்டி ஒரு 17,000, கிட்டத்தட்ட 55,000 இந்த பேக்ல மட்டும் செலவு பண்ணியிருக்கேன். இப்படியாப்பா, அதாவது பேக்ல மட்டுமே 55,000 ரூபாய். என்னடா இது 13 ஓல்டு மாடலு, இதுக்கு போய் பின்னாடி மட்டுமே 57,000 ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்களேன்னு கேட்டா இதுதான் உண்மை ஃபேட்டு. காரணம் என்னன்னா கீழே உள்ள தொட்டி 17,000 ரூபாய் ஒரிஜினல் தொட்டி. அதுக்கு மேல இந்த ரக்கை இருக்கு இல்லையா, இது வந்து மரபாடியில மரத்துல கட்டல. இந்த ரக்கை ஒரு செட்டு 5,000 ரூபாய். அதுக்கப்புறம் பாடி கட்ட ஒரு 25,000 ரூபாய், 27,000 ரூபாய். இப்படி நிறைய ரசிச்சு தான் இந்த வண்டியை நான், ஏன்னா வண்டி குவாலிட்டியா இருந்தது, இன்ஜின் நல்லா இருந்தது, எல்லாமே குவாலிட்டியா இருக்கவே நானும் நல்லா திருப்தியா செலவு பண்ணலாம்னு செலவு பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. 9677701701. எங்க இருந்து வந்தாலும் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி எனக்கு கால் பண்ணுங்க, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு. அப்படி இல்லைன்னா மன்சூர்னு ஒரு நம்பர் வரும், அந்த நம்பருக்கும் கால் பண்ணுங்க. வண்டியில எந்த ஒரு சேஸ் கீஸ் எல்லாமே பக்காவா இருக்கும். டயர் மட்டும் ஒரு டயர் ஆவரேஜ், 3 டயருமே ஆவரேஜான கண்டிஷன்ல தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன்.
டயர் ஒரு ஆவரேஜான கண்டிஷனில் தான் இருக்கும். அதே மாதிரி என்கிட்ட வர்றவங்க முன்கூட்டியே அட்வான்ஸ் காசு போட்டுடுறாங்க. 50,000 போட்டு எனக்கு வண்டி வந்தால் சொல்லுங்கன்றாங்க. இப்போ அவங்கக்கிட்ட காசே வாங்குறது கிடையாது. ஏன்னா ஒருத்தவங்க அட்வான்ஸ் போட்டுடுறாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னாக்கா வேற ஒருத்தவங்க வந்து முடிக்க வேண்டிய சூழல் வந்து அவங்ககிட்ட அட்வான்ஸ் போட்டவங்ககிட்ட வந்து வண்டி எடுங்கன்னாக்கா சீக்கிரம் வாங்கினா தோ வாரம் தோ வாரம்ன்றாங்க. அப்புறம் வேற ஒருத்தவங்க முழு காசை வச்சுக்கிட்டு உடனே எனக்கு கொடுங்கன்றாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துடுது. ஏற்கனவே ஒருத்தர் ஒரு 20,000 ரூபா போட்டுட்டு மாச கணக்கில் ஒரு வண்டியை ரெடி பண்ணி நிப்பாட்டி வச்சிருந்தேன். அல்ஃபா 20,000 ரூபா போட்டுட்டு 3 மாசமா வரவே இல்லை. கடைசியில் கிட்டத்தட்ட 5 பேர் 6 பேருக்கு மேலே அந்த வண்டி நெட் கேஷ்ல கொடுத்து எடுக்க ரெடியாக இருந்தாங்க. அது கடைசியில் அவர் எடுக்கவே இல்லை. 20,000 ரூபா போட்டிருக்காருன்னு சொல்லி நம்ம ஃபோன் பண்ணால் எடுக்கல. கடைசியில் வேற ஒரு ஆளுக்கு கொடுக்குற மாதிரி போயிடுச்சு. அதனால அட்வான்ஸ் போடுறீங்களோ போடலையோ, போட்டீங்கன்னா உடனே வந்து எடுத்துருங்க. அட்வான்ஸ் போடுறீங்கன்னா உடனே வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ஒரு 10 நாள் டைம் தர, அந்த 10 நாளில் வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த வண்டி எடுக்கிறவங்க உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்க 100% என்னால் சொல்ல முடியும். அதிர்ஷ்டசாலின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஏன்னா 18, 19, 23, 24 அதை எடுத்த எந்த ஃபீல் அவங்க அனுபவிப்பாங்களோ அந்த ஃபீலை இந்த வண்டியில் அனுபவிக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், வேணுன்றவங்க உடனே அட்வான்ஸ் போட்டு உடனே வண்டி எடுத்துருங்க. தாறுமாறு தங்கத்தேரு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது FM auto consulting படுஜோறு. இந்த மாதிரி வண்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்துங்க. அதை இந்த வண்டி இந்த மாதிரியே வண்டி யாராவது கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த சேனலை வந்து அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி சம்மந்தமாக எது சம்மந்தமானாலும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். விலையை கேட்டு கமெண்ட் பண்ணாதீங்க, விலையை ஃபோன் பண்ணி கேட்டுங்க. ஓகேங்களா? 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்கிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது, ஞாபகத்தில் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.